இது இருந்ததுனா
அதிவேகத்துல போன Benz கார் திடீர்னு டயர் வெடிச்சு சாலையோர பக்கவாட்டுல மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. Benz கார் மேல இன்னொரு கார் மோதி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
அண்ணா, வண்டி எடுக்கிறதுக்கு வராங்களாண்ணா?
இல்லை, போலீஸ்ட்ட சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல.
சொல்லிட்டாங்களா?
ஹைவே வரேன்.
பக்கவாடு சுவர் மட்டும் இல்லனா பல அடி ஆழ பள்ளத்துல கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கும். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்திருக்கக்கூடிய அணைப்பாளையம் பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில அதிவேகத்துல Benz கார் ஒண்ணு போயிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த Benz காரனுடைய முன்பக்க டயர் பயங்கர சத்தத்தோட வெடிச்சு கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரமாயிருந்த பக்கவாட்டு சுவர்ல மோதி மோசமான முறையில விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. அந்த நேரத்துல இந்த கார் பின்னாடியே ஒடுவன்குறிச்சி பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன் அப்படின்றவரு தன்னுடைய கார்ல போயிட்டு இருந்திருக்காரு. Benz கார் திடீர்னு விபத்துக்குள்ளாக கார்த்திகேயன் ஓட்டிட்டு வந்த காரும் கட்டுப்பாட்டை இழந்து Benz கார் மேல மோதி விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. இந்த விபத்துல Benz கார்ல பயணம் செஞ்ச மூன்று பேர் படுகாயங்களோட மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சாலையோரமா இருந்த பக்கவாட்டு சுவர்ல Benz கார் மோதி விபத்துக்குள்ளான நிலையில பக்கவாட்டு சுவர் மட்டும் இல்லைன்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய பல அடி ஆழ பள்ளத்துல Benz கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கும். பக்கவாட்டு சுவரால மிகப்பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த விபத்தினால அங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்திருக்கு.